Families, welcome back to Star arts tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளாக ஸ்பூன்ஸ்லாம் வந்து போட்டு வைக்கிற மாதிரி ஒரு organizer தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே வந்து பண்ணிடலாம். அதுக்கு வந்து நம்ம பேஸ்ட்லாம் வாங்கினா அதுக்கு மேலே ஒரு டப்பா வரும் பார்த்தீங்களா, அந்த டப்பா மட்டும் இருந்தாவே போதும், சூப்பராக வந்து பண்ணிடலாம். கிச்சனுக்கு வந்து அங்கங்கே வந்து திங்ஸ் கிடந்தாவே நமக்கு வேலை பார்க்கவே வந்து தோணாது. அந்த மாதிரி அங்கங்கே இறஞ்சி கிடக்கிற திங்ஸ்லாம் எப்படி வந்து ஸ்பூன்ஸ்லாம் வந்து அடிக்கடி நம்ம கரெக்டாக எப்போ வந்து வேணும்னு போய் எடுக்க போகிறோமோ அப்போல்லாம் வந்து தொலைஞ்சு போயிடும். அந்த மாதிரி தொலைஞ்சு போகாமல் இருக்க நீங்கள் இந்த மாதிரி வந்து ரொம்ப சிம்பிளாகவே இந்த ஆர்கனைஸ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். அப்போ உங்கள் திங்ஸ்லாம் வந்து தொலைஞ்சு போகாமல் இருக்கும். இது கிச்சன் யூஸ் மட்டும் இல்லை, ஸ்டேஷ்னரி திங்ஸ் போட்டு வச்சுக்குமே வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பேஸ்ட்டோட டப்பா இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம ஒன்றா வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஃபெவிகால் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் டக்குன்னு பண்ணணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி சின்ன க்ளூகன் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி ரெண்டுத்தையும் வந்து ஒட்டிக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு இன்னுமே அகலமாக வேணும் அப்படின்னா நீங்கள் சோப்பு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கூட வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒட்டி எடுத்துட்டேன். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் நிறைய ஸ்பூன் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரு கலர் பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். எல்லோ கலரில் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச என்ன கலரும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த சைஸ்க்கு வந்து நான் கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். அப்படியே நீளமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சைஸ் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். மேலே வந்து ரொம்பவே வந்து லாங்காக இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சைடில் வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா வருதோ நீங்கள் அதையுமே வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட வந்து கலர் பேப்பர் இல்லை அப்படின்னா நீங்கள் A4 sheet இருக்கு இல்லையா, அதை ஒட்டிட்டு அதுக்கு மேலே நீங்களாக ஓனாக என்ன டிசைன் வேணால் வந்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா பிளாக் கலர் சார்ட்டு உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் சார்ட்டுமே வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளாகவே வந்து பண்ணிடலாம். ஆனால் வந்து நமக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் கிடக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சு எப்படி வந்து நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி அதை மாற்றிக்கலான்னு வந்து தான் வந்து இந்த வீடியோ. இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தடுத்து வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக வந்து பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், கிச்சனே வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து ஆல்ரெடி வந்து கிச்சன் செட்டு பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த திங்ஸ்லாம் அடுக்கி வைக்கிற மாதிரி ஒரு மினி கிச்சன் வந்து கார்ட்போர்டில் பண்ணால் எப்படி இருக்குன்னு ஒரு ஐடியா அது வந்து நான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு வந்து நான் முடிஞ்சால் வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்தடுத்து வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சு எப்படி வந்து ரீயூஸாக வந்து நம்ம நிறையா வந்து ஐடியா பண்ணலான்னு தான் வந்து நான் யோசிச்சு வந்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக எல்லா ஐடியாவுமே நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து கலர் பேப்பரில் அப்படியே வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போ மேலே ஃபுல்லாக வந்து அந்த கலர் பேப்பர் வந்து ஒட்டணும். அந்த பாக்ஸ் தெரியாத மாதிரி ஃபுல்லாக வந்து கலர் பேப்பர் வச்சு நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு என்ன கலர் பேப்பர் பிடிக்குமோ நீங்கள் அந்த கலர் பேப்பரை வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். டிசைன் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து சிம்பிளாக வந்து பண்ணிடலாம். ஆனால் வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானுமே வந்து கிச்சனில் தான் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஸ்டிக்கருக்கு பதிலாக நான் வந்து ஒன்று வந்து பண்ணியிருக்கேன்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த கலர் பேப்பர் கட் பண்ணும்போது அது மட்டும் நீங்கள் கரெக்டான சைஸில் வந்து இருக்கான்னு பார்த்து வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வந்து ஒட்ட முடியும். கொஞ்சம் பின்னாடி வந்து எனக்கு கேப் விழுந்த மாதிரி இருந்துச்சு, அதையுமே வந்து பேப்பர் வச்சு கவர் பண்ணிட்டேன். இப்போ மேல் பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்படி உள்ளே வந்து மடக்கி விட்டு வந்து ஒட்டிக்கோங்க. இதை வந்து ஃபெஃபிக்காலே நீங்கள் பண்ணலாம். நான் குயிக்காக பண்ணணுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக உங்கள்கிட்ட என்ன க்ளூ இருக்கோ நீங்கள் அதை வச்சு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து ஒட்டியாச்சு. நடு சென்டரில் மட்டும் பேப்பர் இல்லாத இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் வந்து குட்டியாக ஒரு பேப்பர் கட் பண்ணி அதையுமே வந்து நான் ஒட்டி விட்டுட்டேன். இந்த வாட்டி வந்து ஸ்டிக்கர்ஸ்க்கெலாம் வந்து போகாமல் நான் வீட்டிலே வந்து நம்ம ஃப்ரிட்ஜு பண்ணியிருந்தோம் இல்லையா, பேப்பர் ஃப்ரிட்ஜு, அப்போ வந்து நம்ம குட்டி குட்டியாக வந்து ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பண்ணியிருந்தோம், வெஜிடபிள்ஸ் மாதிரி வந்து பண்ணியிருந்தோம். அதை தான் வந்து நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். அடியில் வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் தெரிஞ்சிச்சு, அதையுமே வந்து நான் பேப்பர் வச்சு வந்து கவர் பண்ணிக்கிட்டேன். அந்த அட்டையை வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது நம்ம அட்டையில் பண்ண மாதிரியே வந்து தெரியாது, ஏன்னா நம்ம ஃபுல்லாக வந்து பேப்பர் வச்சு வந்து கவர் பண்ணிட்டோம். உங்களுக்கு வேணும்னா உள்ளே வந்து நீங்கள் பெயிண்ட்டுமே வந்து பண்ணிக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஸ்டிக்கர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஹோம்மேட் ஸ்டிக்கர் மாதிரி. இதில் வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஸ்டிக்கருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். ஒரு மினி ஃப்ரிட்ஜ் வந்து மேக் பண்ணியிருப்போம், அதில் வந்து இந்த ஸ்டிக்கர்ஸ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பண்ணது வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்காக தான் வந்து பண்ணேன். இது வந்து கிச்சனுக்காக பண்ணுறதுனால இந்த மாதிரி எதனா வந்து ஒட்டினா வந்து நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதுக்காக வந்து இதையே வந்து ஸ்டிக்கராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் எமோஜி ஸ்டிக்கரு இல்லை உங்களுக்கு எதனா வந்து கார்ட்டூன் பிடிக்குன்னா நீங்கள் அந்த ஸ்டிக்கர் இல்லை வந்து ஓனாக வந்து வரைவீங்க அப்படின்னா நீங்கள் அதையுமே வந்து ஒட்டிக்கலாம். ரொம்ப வந்து சிம்பிளான ஒரு வீடியோ தான், ஆனால் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து வீட்டில் இருந்தால் கொஞ்சம் ஸ்பூனை வந்து உங்களுக்கு போட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. நீங்கள் நிறைய ஸ்பூன் வந்து போட்டு வச்சுக்கலாம். 2 பாக்ஸ் இருக்கிறதுனால நீங்கள் செப்பரேட்டாக வந்து பிரிச்சுமே வந்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.